புதன் இருக்கிறவங்க என்ன மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, மாதங்கி தேவியை வழிபாடு பண்ணுறது. அதாவது மறைமுகமாக இருந்து இருளிலிருந்து நமக்கு வந்து அந்த ஒரு நாலேஜை கொடுக்குறாங்க இல்லையா, அதே மாதிரி சித்திரகுப்தனை போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது. ஏன்னா எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயமாவும் அது இருக்கிறதுனால மோஸ்ட்லி ஐடி ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு என்ன துறையாக இருந்தாலும் சரி, அது வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு எப்படியாவது, அதாவது உங்களுடைய படிப்பு மூலியமாக தான் அந்த வேலை உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் அதில் ஏதோ ஒரு ரகசியம் அடங்கி இருக்கும், சரியா? அந்த ரகசியம் எப்போவுமே பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுனால சித்திரகுப்தனை வருடத்துக்கு ஒரு முறை வழிபாடு பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்தது வந்து குரு, வியாழன். குரு அங்கே இருக்கிறது ஆல்ரெடி வந்து மீனம் அப்படிங்கிறதே குரு தான் இல்லையா? அங்கே குரு இருக்குதுன்னா ரொம்ப நல்ல விஷயம். அதாவது உங்களுக்கு வந்து மோட்சம் அப்படிங்கிறது ஒரு திவ்ய தேசங்கள் போகிறாங்க இல்லையா, அந்த திவ்ய தேசங்கள் அப்படின்னு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மோட்ச பாதை அப்படிங்கிறது ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும்.